லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். ரவிவர்மன் இயக்கத்தில் மாஸ்கோவின் காவிரி திரைப்படத்தில் முதன் முதலாக நடித்து சினிமாவில் என்ட்ரியானாலும் தெலுங்கு திரைப்படமான ஏ மாயா சேசவா முதலில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. தமிழில் விண்ணை தாண்டி வருவாயா ரீமேக் வெளியாவதற்கு முன்பே ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி என உருக வைத்த ஒரிஜினல் ஜெஸ்ஸி சமந்தா தான். முதல் படத்திலேயே பாராட்டுகளையும் விருதுகளையும் குவித்ததோடு தன் முதல் பட ஹீரோவான நாக சைத்தன்யாவை காதலித்து இந்து மற்றும் கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். இந்தியாவே உற்று நோக்கிய இந்த திருமணம் இறுதியில் விவாகரத்தில் முடிந்தது. 4 ஆண்டுகள் இருவரும் இணைந்து வாழ்ந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு விவாகரத்து செய்து பிரிந்தது திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நடிகர் நாக சைத்தன்யா நடிகை சோபிதாவை திருமணம் செய்து கொண்டார். இதனால் சமந்தாவும் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என அவரது ரசிகர்கள் நம்பிக்கையூட்டி வந்தனர். இந்த நிலையில்தான் அப்படி ஒரு வில்லன் சமந்தாவின் வாழ்க்கையில் நுழைந்தான். அதாவது மயோசிடிஸ் எனப்படும் தன்னுடல் நோய் எதிர்ப்பு குறைபாட்டால் பாதிக்கப்பட்டதாக அவரே அறிவித்தார். இந்த நோய் ஒருவருக்கு ஏற்பட்டால் அது அவரது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு செல்களை தாக்கி தசைகளையும் வெகுவாக தாக்கிவிடும். மேலும் தாங்க முடியாத வலியையும் வீக்கத்தையும் உண்டாக்கக்கூடும். இதன் காரணமாக இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட நபரின் தசைகள் மிகவும் வலுவிழக்க ஆரம்பித்துவிடும். ஏற்கனவே திருமண முறிவின் உள்ளத்தாக்குதல் வலியோடு இருந்தவருக்கு இப்படி உடல் ரீதியான வலியும் வேதனைகளும் தாக்கும் என யாருமே எதிர்பார்க்கவில்லை. மயோசிடிஸ் நோய் தாக்கிய பிறகு தன்னுடைய உடற்பயிற்சிகளோடு சேர்த்து ஆட்டோ இம்யூன் புரோட்டோகால் டயட் எனும் கடுமையான உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடித்து வந்தார். மயோசிடிஸ் நோய்க்காக ஏற்கனவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். இதில் உடல்நிலை சற்று தேறிய நிலையில் மீண்டும் படப்பிடிப்புகளில் பங்கேற்று நடிக்க ஆரம்பித்தார். சமூக வலைதளங்களில் தொடர்ந்து ஆக்டிவாக இருந்து வந்தார். படங்களில் வாய்ப்புகள் குறைந்துவிட்டாலும் OTT ரிலீஸ்களில் தொடர்ந்து நடித்து வந்தார். இந்த நிலையில்தான் இயக்குனர் ராஜ் நிடிமோருவுடன் நட்போடு பழக ஆரம்பித்தார். இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி கிசுகிசுக்களை பற்ற வைத்தன. ஆனால் கிசுகிசுக்களுக்கு எந்த மறுப்பும் சொல்லாமல் இருந்து வந்தனர். அப்போ அதானே ஜெஸி என இணையதளத்தில் கேள்வி எழுப்பி வந்தனர். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து தனது அழகான வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறார். வலிகளையும் வேதனையும் ஜெயித்து விண்ணை தாண்டி வந்த அந்த தேவதை என மெய்சிலிர்க்கப்படுகிறது. ஆம், சமந்தாவிற்கும் ராஜ் நிடிமோருவிற்கும் ஒரு சுபயோக சுப தினத்தில் திருமணம் முடிந்திருக்கிறது. கோவை ஈஷா மையம் தன் மனதிற்கு மிகவும் நெருக்கமானது என அவ்வப்போது கூறி வருகிறார் சமந்தா. இந்த நிலையில் தனக்கு மிகவும் பிடித்த இடத்தில் வைத்து தன் வாழ்க்கையின் புது அத்தியாயத்தை துவங்கியிருக்கிறார்.
அதுவும் 30 பேர் கொண்டவர்களால் மிகவும் சிம்பிளாக நடந்து முடிந்திருக்கிறது சமந்தா ராஜ் திருமணம். ராஜ் நிடிமோரு இயக்கத்தில் the family man 2 மற்றும் சிடாடல் ஆகிய வெப் தொடர்களில் நடித்திருந்தார் சமந்தா. தற்போது ராஜ் இயக்கத்தில் மேலும் ஒரு வெப் தொடரில் நடிக்கிறார். சமந்தாவின் கணவரான ராஜ் நிடிமோரு யார், இவர் இயக்கிய வெற்றி படங்கள் என்னென்ன எனவும் தேட ஆரம்பித்திருக்கிறார்கள் இணையதளவாசிகள். ராஜ் நிடிமோரு தனியாக அல்லாமல் தனது நீண்டகால நண்பர் கிருஷ்ணா டிகே உடன் இணைந்து ராஜ் அண்ட் டிகே என்ற பெயரில் பல படங்களை இயக்கியுள்ளார். ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த இவர்கள் சாப்ட்வேர் இன்ஜினியர்களாக அமெரிக்காவில் பணிபுரிந்து பின்னர் சினிமா ஆர்வத்தால் இயக்குநர்களாக மாறினர். ராஜ் நிடிமோரு தனது தனித்துவமான கதை சொல்லும் பாணிக்காக புகழ் பெற்றவர். குறிப்பாக த்ரில்லர், காமெடி மற்றும் கிரைம் ஜேர்னல்களில் இவர் இயக்கிய படைப்புகள் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. மனோஜ் பாஜ்பாய் மற்றும் சமந்தா நடிப்பில் வெளியான இந்த வெப் சீரிஸ் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இதில் இரண்டாவது சீசனில் சமந்தா வில்லி கதாபாத்திரத்தில் மிரட்டியிருக்கிறார். இந்த தொடரின் வெற்றிதான் சமந்தாவிற்கும் ராஜ் நிடிமோருவிற்கும் இடையிலான நட்பிற்கு அடித்தளமிட்டது. சமீபத்தில் இந்த தொடரில் மூன்றாவது சீசன் வெளியாகி வரவேற்பை பெற்று வருகிறது. அதேபோல் ராஜ் நிடிமோரு மற்றும் கிருஷ்ணா டிகே இயக்கிய ஃபாசி சாஹித் கபூர் மற்றும் Vijay சேதுபதி நடிப்பில் வெளியான கிரைம் த்ரில்லர் தொடரானது கள்ளநோட்டு மற்றும் நிழல் உலக குற்றங்களை பற்றி பேசியது. இதுவும் OTT தளத்தில் சக்கை போடு போட்டது. அடுத்தது சிட்டாடல். ஹனி பனி கடந்த ஆண்டு வருண் தவான் மற்றும் சமந்தா நடிப்பில் வெளியான இந்த ஸ்பை த்ரில்லர் தொடரும் ராஜ் அண்ட் டிகே இயக்கத்தில் உருவானதுதான். இதுவும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. ராஜ்குமார் ராவ் மற்றும் ஸ்ரத்தா கபூர் நடிப்பில் வெளியான ஹாரர் காமெடி படமான ஸ்ரீ பாக்ஸ் ஆபீஸில் வசூல் வேட்டையை நடத்தியது. இப்படத்தின் தயாரிப்பாளராகவும் எழுத்தாளராகவும் ராஜ் நிடிமோரு பணியாற்றினார். கோ கோவா கான் இந்தியாவின் முதல் சோம்பி திரைப்படமான இது சைஃப் அலிகான் நடிப்பில் வெளியானது. வித்தியாசமான முயற்சியாக அமைந்த இப்படம் இளைஞர்களை வெகுவாக கவர்ந்தது. இது தவிர 99, Shor in the City, a Gentleman போன்ற பல படங்களையும் இவர் இயக்கியுள்ளார். சமந்தா மற்றும் ராஜ் நிடிமோரு இருவருக்குமே இது இரண்டாவது திருமணமாகும். ராஜ் நிடிமோரு ஏற்கனவே ஷியாமலி டே என்பவரை திருமணம் செய்து 2022 விவாகரத்து பெற்றார். சமந்தாவும் நடிகர் நாக சைதன்யாவை திருமணம் செய்து பின்னர் பிரிந்தார். தற்போது இருவரும் தங்களது புதிய வாழ்க்கையை தொடங்கியுள்ளனர். இவர்களது திருமண புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன.
ராஜ் நிடிமோருவின் சொத்து மதிப்பு சுமார் 83 கோடி ரூபாய் முதல் 85 கோடி வரை இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. திறமையான இயக்குனரும் துணிச்சலான நடிகையும் இணைந்துள்ள இந்த புதிய ஜோடிக்கு ரசிகர்கள் தங்கள் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.